வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம எஸ்.புங்கம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். 6த்துலேருந்து 12 ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ அருமையாக அழகாக சூப்பராக கவனிச்சிங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய குருநாதர் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நான் என்எல்பி காலேஜில் படிக்கும்போது இவர் எனக்கு லெக்சரராக இருந்தார். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார் மீட் பண்ணும்போது. Thank you sir. தங்கங்களா, இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இன்னைக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 75,912 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு நன்றி தங்குங்களா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுள்ள வீடியோ ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1 2 1 2 1 3 1 1 0. யாருது? அவங்க ஒரு பையன் தட்டிட்டு ஐயோ. ஓகே, 1 2 1 3 முட்டை. இந்த பொண்ணு தான் எங்க தமிழ் டீச்சர். 1 3 2 1 1.5. ஓகே.
ஜீனியஸ், இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் ஒரு முக்கியமான Easy Maths video லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் ஈஸியாக கற்றுக்குங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது கையில் நோட்டு பெண்ணை வச்சுக்கோங்க ஜீனியஸ் தங்கங்களா. அதில் கொடுக்குற ஹிண்ட்ஸை நீங்கள் ரஃபாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம ஸ்கூலில் அந்த சிந்தனைகள்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த சிந்தனைகள் யார் எழுதினாங்களோ, அது யார் எழுத சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகே ஜீனியஸ் தங்கங்களா, இன்னைக்கு கிளாஸ் எல்லோரும் சூப்பராக கவனிச்சதுக்கு நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் தங்கங்களா. நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் டைப் பண்ணி சென்ட் பண்ணுறவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் இருக்க வீடியோவும் பாருங்கள். அந்த Easy Maths வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஜீனியஸ் தங்குங்களா, thank you.